அன்பார்ந்த இறைமக்களே, இன்று தியான வாக்கியமாக இறைவாக்கியர் எசேக்கியேல் புத்தகத்திலிருந்து அதிகாரம் 37 இறை வார்த்தைகள் 21 முதல் 28 வரை எடுக்கப்பட்டுள்ளது. தலைவராகிய ஆண்டவர் கூறுவது இதுவே: இதோ நான் இஸ்ரேலர் சிதறுண்ட நாடுகளிலிருந்து அவர்கள் அழைத்து எம் மருங்கினின்றும் கூட்டிச் சேர்த்து அவர்கள் சொந்த நாட்டிற்கு கொணர்வேன். இஸ்ரேலின் மலைகள் மீது அவர்கள் ஒரே நாட்டினர் ஆக்குவேன். அவர்கள் எல்லோருக்கும் ஒரே அரசன் இருப்பான். அவர்கள் இனிமேல் ஒருபோதும் இரு நாடுகளாகவோ இரு அரசுகளாகவோ பிரிந்திரார். அவர்கள் இனிமேல் ஒருபோதும் தங்கள் தெய்வ சிலைகளாலோ இழிந்த அருவருப்பான பொருட்களாலோ தங்கள் வேறெந்த குற்றங்களாலோ தங்களை தீட்டுப்படுத்திக் கொள்ள மாட்டார்கள். ஏனெனில் அவர்கள் பாவம் செய்த எல்லா குடியிருப்புகளிலிருந்தும் அவர்களை நான் மீட்டு தூய்மையாக்குவேன். அவர்கள் எனக்கு மக்களாய் இருப்பர், நான் அவர்களுக்கு கடவுளாய் இருப்பேன். என் ஊழியன் தாவீது அவர்களுக்கு அரசனாய் இருப்பான். அவர்கள் அனைவருக்கும் ஒரே ஆயன் இருப்பான். என் நீதி நெறிகளின்படி அவர்கள் நடப்பர். என் நியமங்களை கருத்தாய் கடைபிடிப்பர். நான் என் ஊழியன் யாக்கோபுக்கு கொடுத்ததும் உங்கள் மூதாதையர் வாழ்ந்ததுமாகிய நாட்டில் அவர்கள் வாழ்வர். அவர்களும் அவர்களின் மக்களும் அவர்கள் மக்களும் அங்கு என்றென்றும் வாழ்வர். என் ஊழியன் தாவீது என்றென்றும் அவர்களின் தலைவனாய் இருப்பாய். நான் அவர்களுடன் நல்லுறவு உடன்படிக்கை செய்து கொள்வேன். அது அவர்களுடன் என்றென்றும் நிலைத்திருக்கும். நான் அவர்களை நிலை பெறச் செய்து அவர்களை பெருகச் செய்வேன். என் தூயகத்தை அவர்கள் நடுவே என்றென்றும் நிலைக்கச் செய்வேன். என் உறைவிடம் அவர் நடுவே இருக்கும். நான் அவர்களுக்கு கடவுளாய் இருப்பேன், அவர்கள் எனக்கு மக்களாய் இருப்பர். என் தூயகம் அவர் நடுவே என்றென்றும் நிலைத்திருக்கையில் இஸ்ரேலரை தூய்மைப்படுத்துபவர் ஆண்டவராகிய நானே என வேற்றினத்தார் அறிந்து கொள்வர். அன்பார்ந்த இறைமக்களே, இந்த தவக்காலத்திலே கடவுள் அருளுகின்ற ஆசீரில் ஒன்றாகிய ஒற்றுமையை பற்றி சிந்திப்பதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம். சாலமோன் ஆட்சி காலத்திற்கு பிறகு கடவுளால் அன்பு செய்யப்பட்ட இனம் இஸ்ராயல் இனம் இரண்டு நாடுகளாக துண்டாக பிரிகிறது. வடநாடு தென்னாடு என்று பிரிகிறது. அவர்களுக்குள் காழ்ப்புணர்ச்சி, போட்டி, பொறாமை, தங்களுக்கென்று ஒவ்வொரு இடத்தையும் தேர்வு செய்து கொள்கிறார்கள். இந்த தவக்காலத்திலே இந்த வாசிக்கப்பட்ட இந்த தியான வாக்கியத்திலே ஆண்டவர் கூறுகின்றார், ஒரே நாடு ஒரே அரசன், யூதாவும் இஸ்ரேலும் ஒரே அரசாக மாறப்போகிறது என்கின்ற ஒரு நம்பிக்கை ஊட்டுகின்ற மகிழ்ச்சியின் செய்தி தரப்படுகிறது.
வடநாடும் தென்னாடும் ஒன்றிணைய போகிறது. இரண்டு கோள்களும் ஒரே இடத்தில் இணைய போகின்றது. யூதா குலத்தாரும் இஸ்ரேல் குலத்தாரும் ஒன்று சேர்க்கப்பட போகிறார்கள். அவர்களை ஒரே நாட்டினராக மாற்றுவேன் என்பது ஆண்டவருடைய வாக்குறுதியாக இருக்கிறது. இது உணர்த்துகின்ற திட்டம் என்ன? நாம் வெவ்வேறு நிலைகளில் வெவ்வேறு சூழல்களில் பல பெயர்களை பல காரணங்களை கொண்டு பிரிந்திருக்கிறோம் என்றால் இயேசு கிறிஸ்துவினுடைய பெயரால் அனைவரும் ஒன்றாய் இணைக்கப்பட வேண்டும். இயேசு கிறிஸ்துவில் நம்பிக்கை கொண்டிருக்கின்றவர் எல்லோருமே ஒன்றாய் ஒற்றுமையாய் இருக்க வேண்டும். இதுதான் கடவுளின் விருப்பமாக இந்த தவக்காலத்தில் நமக்கு தரப்பட்டிருக்கிறது. எபேசியர் 2ஆம் அதிகாரம் 14-17 வாசிக்கலாம். இயேசு நமக்கு அமைதி அருள்பவர். அவரே இரண்டு இனத்தாரையும் பிரித்து நின்ற பகைமை என்னும் சுவரை தமது உடலில் ஏற்று துன்பத்தின் வழியை தகர்த்தெறிந்து அவர்களை ஒன்றுபடுத்தினார் என்று எபேசிய திருமுகத்திலே பவுலடிகளார் கூறுகிறார். மேலும் யோவான் நற்செய்தியில் இயேசு ஜெபிக்கின்ற போது சொல்வார், எல்லோரும் ஒன்றாயிருப்பார்களாக, நான் உம்முள்ளும் நீர் எம்முள்ளும் ஒன்றாயிருப்பதைப் போல தந்தையே அவர்கள் ஒன்றாயிருப்பார்களாக என்று இயேசு ஜெபிக்கிறார். கலாத்தியருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலே பவுலடிகளார் சொல்வார், இனி அவர்கள் யூதர் என்றோ கிரேக்கர் என்றோ அடிமை என்றோ உரிமை குடிமக்கள் என்றோ ஆண் என்றோ பெண் என்றோ வேறுபாடு இல்லை, இயேசு கிறிஸ்துவுக்குள் எல்லோரும் ஒன்றாய் இருக்கிறார் என்று அழைப்பு தரப்படுகிறது. அன்பு இறை மக்களே, இந்த தவக்காலத்திலே நாம் ஒற்றுமையாக இருக்க அழைக்கப்படுகிறோம். தந்தை மகன் தூயாவியானவர் ஒன்றாயிருந்து இந்த சமூகத்தை, நம்மை, இந்த உலகை வழிநடத்துவதைப் போல நாமும் ஒன்றாய் இருப்பதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆனால் நம்முடைய பல பிளவுகள், மதத்தின் பெயரால், ஜாதியினுடைய பெயரால், பணம், அதிகாரம், அந்தஸ்து இவற்றின் பெயரால் பல பிளவுகள், குடும்பத்திற்குள்ளே பல ஏற்றத்தாழ்வுகள், உறவுகளுக்கிடையே பல ஏற்றத்தாழ்வுகள், பல பிளவுகள். இது கடவுளுக்கு ஏற்புடையது கிடையாது. ஒவ்வொருவரும் தனி தன்மை உடையவர்கள் தான். ஆனால் இறைவனின் திருவுளத்தை நிறைவேற்றுவதற்காக வாழ அழைக்கப்பட்டவர்கள், அவரது விருப்பத்தை நிறைவேற்றுவதற்காக அல்ல. உடல் ஒன்றே, உறுப்புகள் பல. ஒவ்வொரு உறுப்பும் தனித்தன்மை உடையது. கை கால் அல்ல, கால் கை அல்ல, கண் மூக்கல்ல. ஒவ்வொன்றுக்கும் ஒரு பணி உண்டு. அது அதன் பணியை செம்மையாக ஆற்றினால்தான் உடல் நன்றாய் இயங்கும். இந்த சமூகம், இந்த குடும்பம் நலமாக இருக்க வேண்டும் என்றால் ஒவ்வொருவரும் அவரவர் கடமைகளை கடவுளின் விருப்பத்திற்கேற்ப செய்ய வேண்டும். செய்கின்ற போது அந்த குடும்பம், அந்த சமூகம் கடவுளின் திருவுளத்திற்கேற்ப நலமாக அமையும். தந்தை கடவுள் நம்மிடம் எதிர்பார்ப்பது, ஆண்டவர் இயேசு நம்மிடம் எதிர்பார்ப்பது, தூயாவி நம்மிடம் தூண்டுவது என்னவென்றால், நாங்கள் ஒன்றாயிருப்பதை போல நீங்களும் ஒன்றாய் இருக்க வேண்டும். வார்த்தையால் பிளவுகளை ஏற்படுத்த வேண்டாம்.
செயல்களால் பிரச்சனைகளை உருவாக்க வேண்டாம். அன்பார்ந்த இறைமக்களே, ஒன்றாய் இணைந்திடுவோம். இயேசு கிறிஸ்துவுக்குள் இணைந்து அவர் மகிமை எங்கும் பரவிட இணைந்து உழைப்போம். இறையாட்சியை பரப்புவோம். கடவுள் உங்களை ஆசிர்வதிப்பார். ஜெபிப்போமா? அன்பான ஆண்டவரே, இணைந்து வாழ்வதற்காகவே அழைக்கப்பட்டிருக்கின்றோம். ஆனால் சில நேரங்களில் எங்கள் சுயநலத்தினாலும் எங்கள் அகங்காரத்தினாலும் எங்களுக்குள்ளே பிளவுகளோடு பிரச்சனைகளோடு வாழ்ந்து வருகிறோம். கணவன் மனைவியாக வாழ்கின்ற நாங்களும் சில நேரங்களில் மனமுறிவு உட்படுத்தப்பட்டு பிரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், வேற்றுமையோடு இருக்கிறோம். இணைந்து வாழ அழைக்கப்பட்ட அன்பான தகப்பனே, எங்களை ஏற்றுக்கொள்வீராக. இணைந்து ஒற்றுமையாக வாழ அருள் தருவீராக. எங்களுக்குள் இருக்கின்ற பல்வேறு பிணக்குகள், பிரச்சனை எல்லாவற்றையும் அகற்றி விடுவீராக. இந்த தவக்காலத்தில் மனம் திரும்ப வாய்ப்பை தந்திருக்கிறீர். அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி பிரிந்திருக்கின்ற குடும்பங்கள் இணைந்து வாழவும் ஒற்றுமையாக செயல்படவும் அருள் தர இறைஞ்சி செபிக்கிறோம். ஆமேன்.